அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களை சிம்மாசனத்தில் அமர வைக்கும் ஆனி மாதம். இந்த ஆனி மாதம் முழுவதுமே துலாம் ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாத கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இந்த பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் துலாம் ராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சுக்கிரனும் ரிஷபத்தில் புதன், மிதுனத்தில் குருவும் சூரியனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை இரண்டாம் பாதம் முதல் சுவாதி விசாகம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் ராசிக்கு ஏழில் அமர்ந்து ராசியை பார்வையிடுவது சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல் எட்டுக்குரிய சுக்கிரன் எட்டாம் இடத்திற்கும் பன்னிரெண்டாம் இடமான ஏழாம் இடத்தில் அமர்வதால் எடுத்த முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த ஆனி மாதம் அமைய இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகளை பொறுத்து ஒரு சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாகவும் இந்த ஆனி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்கள் வெகு நாட்களாக ஆடம்பரமான வாகனம் வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்களுடைய முயற்சிகள் பலிக்க இருக்கு. தொழில் போட்டிகள் விலகுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்க இருக்குதுங்க. வீட்டில் அமைதி நிலவுவதால் மற்ற விஷயங்கள் கவனம் செலுத்தி வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்திருக்கு. இக்காலகட்டங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்களை உங்களுடைய வாழ்வில் நீங்கள் தாராளமாக பெறுவீர்கள் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. அதே போல் துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சனி ராகு சேர்க்கை என்பதால பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் தேவைங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தலையெடுக்கலாம். வாகனத்தில் செல்லும் பொழுது அதிக கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. அஷ்டமத்தில் சூரியனும் புதனும் இணைந்திருக்கிறார்கள். தேவையில்லாத பிரச்சனைகள்ல தலையிட்டு மன நிம்மதியை நீங்கள் இழக்க வேண்டாங்க. நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லதுங்க. குறிப்பாக துலாம் ராசினியர்கள் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவைங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அலுவலகத்தில் மற்றவர்களை பற்றி தேவையில்லாத கமெண்ட் செய்து மாட்டிக்கொள்ளாதீங்க. தேவையில்லாமல் மற்றவர்களை பற்றி நீங்கள் பேச வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லது என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். மேலும் உங்களுடைய ராசியையும் அவர் பார்க்கிறாருங்க. எனவே இந்த மாதம் தொட்டது துலங்கக்கூடிய ஒரு தருணமாதான் அமைஞ்சிருக்குதுங்க. தொழில் முன்னேற்றம் ஏற்படுங்க. வெற்றி பாதையில் அடியெடுத்து வைப்பீங்க. உங்களுடைய விவகாரங்கள் நல்ல முடிவிற்கு வரக்கூடிய ஒரு தருணமாதான் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசினியர்களுக்கு வருமானம் என்பது உயர இருக்குது. கொடுக்கல் வாங்கல் இப்பொழுது சரி செய்து கொள்வீங்க. இல்லத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல முடிவிற்கு வருங்க. அதே போல் எடுத்த முயற்சியில் இதுவரை இருந்து வந்த தடங்கல்கள் அகல இருக்கு. சுப விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாதான் இந்த ஆனி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. சுப விரயங்கள் என்பதால் உங்களுடைய மனதில் நெகிழ்ச்சியே ஏற்பட இருக்கு என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. அதே போல துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இந்த ஆனி மாதத்தில் பெயர்ச்சியாகிறாருங்க. அதாவது உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் சுக்கிரன். அவர் அஷ்டமஸ்தானத்திற்கு வருவதால் பயப்பட வேண்டாங்க. எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அசுர குரு மறைவிடத்திற்கு வரும்போது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. எடுத்த முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்க இருக்குது. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. அதிகார பதவியில் உள்ளவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. பிள்ளைகளுடைய கல்யாண கனவுகள் நனவாக்கும் முயற்சி கை கூட இருக்குதுங்க. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதில் கவனம் செலுத்துவீங்க. அது மட்டும் இல்லாம அயல் நாடு சென்று பணிபுரிய வேண்டும் என நினைப்பவர்களுக்கு அவை நிறைவேற இருக்கு. உற்சாகத்தோடு பணிபுரியக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த ஆனி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் இந்த காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் உங்களுக்கு சாதகமான முன்னேற்றமான பலன் கிடைக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல துலாம் ராசினியர்களுக்கு மிதுன ராசியில் குரு மற்றும் சூரியனோடு இணைந்து சஞ்சரித்து வந்த புதன் பகவான் கடக ராசிக்கு பெயர்ச்சி பயிற்சியாகிறார். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் தொழில் முன்னேற்றம் அதிகரிக்குங்க. போட்டி கடை வைத்தோர் விலகுவாங்க. புதிய முதலீடுகள் செய்து தொழிலை விரிவு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கைகூட இருக்கு. இதுவரை வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை இப்பொழுது சொந்த கட்டிடத்திற்கு மாற்றலாமா என்று சிந்திப்பீங்க. நண்பர்கள் மூலம் நல்ல தகவல்கள் கிடைக்க இருக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் அதில் உள்ள நுணுக்கங்களை கற்றுக்கொள்வாங்க. சுயமாக தொழில் தொடங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஆனி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நட்பால் நன்மை கிடைக்கும் நேரமாகவும் அமைந்திருக்கிறது. ஒரு சிலருக்கு நீண்ட தூர பயணங்கள் உருவாகுங்க. உடல் நலம் சீராகி உற்சாகத்தோடு பணிபுரியக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களுக்கு செவ்வாய் மற்றும் சனி பகவானுடைய பார்வை பெறுகிறது. இந்த காலகட்டம் முழுவதுமே கும்பராசி சஞ்சரிக்கும் சனியை சிம்ம ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு நான்கு ஐந்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் மீது செவ்வாய் பார்வை பதிவது என்பது அவ்வளவு நல்லதல்லங்க. எதிர்மறை சிந்தனைகள் அதிகரிக்கும். லாபத்தை காட்டில் விரயங்கள் சற்று கூடுதலாக தாங்க இருக்கும். ஆரோக்கிய தொல்லைகளும் ரண சிகிச்சைகளும் ஏற்படலாம். மூட்டு வலி, முழங்கால் வலி போன்றவைகள் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் வீண் பழிக்கு ஆளாக நேரிடும். இக்காலத்தில் சனி மற்றும் அங்காரக வழிபாடு துயரத்தை போக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி இந்த ஆனி மாதத்தில் வக்ரம் பெறுகிறார். கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி வக்ரம் பெறுகிறாருங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சனி வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதில்லைங்க. சொத்து பிரச்சனைகளும் சொந்தங்களில் உறவுகள்ல விரிசல்களும் ஏற்படும் நேரமாக அமைகிறது. பிள்ளைகளை உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லதுங்க. பூர்வீக சொத்துக்களை பாக பிரிவினை செய்து கொள்வதில் மனக்கசப்புகள் ஏற்படும். நினைத்தது ஒன்றும் நடந்தது ஒன்றுமாக இருக்கிறது என்று கவலைப்படுவீங்க. தொழில் போட்டிகள் அதிகரிக்கும். பங்குதாரர்களுடைய தொல்லைகளும் அதிகரி நீங்க இருக்குது. அதே போல துலாம் ராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மேலிடத்திலிருந்து நல்ல தகவல்கள் கிடைக்க இருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு வருமானம் உயர இருக்குது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு தானாக வந்து சேருங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். மாணவ மாணவியருக்கு ஆசிரியர்களுடைய ஆதரவு திருப்தி தருங்க. பெண்மணிகளுக்கு சுபகாரிய பேச்சு முடிவாகுங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும் யோகம் உண்டு. அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாங்க. துலாம் ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அபிராமி அம்மன் வழிபாடு உங்களுக்கு அனுகூலங்களை தரும்.